ஐந்தாவது வார்டில் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை, தலைவியினுடைய கணவர் தாங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு ஆசாத் பாயினுடைய பொறுப்பு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துச்சு. அது ரெண்டு கவுன்சிலர் இருந்தால் நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீட்டுக்கு தனி நாங்கள் போராட்டத்தை செய்வோம். அவங்க பதினோரு லட்சம் நாற்பத்தோரு லட்சம் ஐம்பது லட்சம் வருது. அப்போ எங்க வார்டுக்கு அந்த செலவு செஞ்சாங்கன்னா பதிமூணு கவுன்சிலர் இருந்தாலும் அவங்களுக்குள்ளயுமே வந்து இடையில புழக்கங்கள்லாம் வரத்தான் செய்யுது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எஸ்டிபிஐ கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கலிமா. இப்போ வந்து எங்களுடைய வார்டை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது வார்டில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு வருஷமாக நல்லபடியாக தான் வேலை போய்கிட்டு இருந்துச்சு. வேலையை வந்து சொல்கிறதா இருந்தால் ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் அயூப்கான் அவங்க வந்து தலைவனுடைய கணவராக இருக்காங்க. அவங்க தான் எந்த ஒரு வேலையும் நம்ம சொல்லுவோம். ஒரு நாலஞ்சு ஃபோனுக்கு அப்புறம் எப்படியும் ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு நாலு ஃபோனுக்கு அப்புறம் தான் அந்த வேலை நடக்கும். சின்ன வாரகால தோன்ற விஷயமா இருந்தாலும் நாலு ஃபோன் போடணும், போட்டால் தான் அந்த வேலை நடந்துட்டு இருந்துச்சு. மூத்த கவுன்சிலராக இருக்கிறதுனால வந்து எல்லாத்தையும் நல்லபடியான முறையில் ஒரு தம்பிங்கிற இதோட எல்லாத்தையும் நல்லபடியாக பழகிட்டு இருப்பேன். அவங்களுமே நல்லபடியான முறையில் என்னையும் ஒரு மதிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி நடந்த இந்த மன்ற கூட்டம் தண்ணி டேங்க் பிரச்சனை வந்து ஜூன் மாதமே வந்து ஆரம்பிச்சு. அப்போ மன்ற பேப்பரில் வந்து அந்த வாட்டர் டேங்க் இது வந்து வரும்போதே வந்து திருவங்கநேரில் வைக்கிற மாதிரி ஒரு பிளான்லேயே தான் அங்கே பேப்பரில் இருந்துச்சு. அப்போ அதை பார்த்துட்டு நாங்களும் ச எஸ்டிபி கவுன்சில் கவுன்சிலர் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து தண்ணி பிரச்சனை வந்து புதுமனையில் புதுமனையில் மேடான பகுதியாக இருக்கிறனால அங்கே தான் தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே தான் அந்த டேங்கை கொண்டு வரணும், அங்கே திருவங்கநேரில் இந்த தண்ணி வர வாய்ப்பு இல்லைன்ட்டு நம்ம எவ்வளோ எடுத்து சொன்னோம். அப்படியே அது பேசி அப்படியே வந்துட்டோம். வந்து வீட்டுக்கு வந்துமே நான் வந்து நைட்டு வந்து தலைவிக்கு ஃபோன் போட்டு பேசினேன், விவரத்தை சொன்னேன். அங்கே இவ்வளோ அளவு நாங்கள் சூடாக பேசுறதுக்கு காரணமே வந்து இங்கே இருக்க மக்களுக்கு தண்ணி பிரச்சனை தான் நான் இவ்வளோ பேசுகிறேன். அதனால் வந்து நீ தம்பிகிட்ட எடுத்து சொல்லு, சொல்லி என்னுடைய இதை எப்படி தண்ணி டேங்க் இந்த பக்கம் கொண்டு வர பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே கவுன்சிலர்னு பேசியிருக்காங்க, அது எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ஐயப்ப அவங்க வந்து எனக்கு ஃபோன் போட்டு, தாத்தா அங்கேயே ஒன்றாவது வார்டையே வச்சுக்குவோம், நீங்கள் ஜன் தாத்தாட்ட சொல்லி அந்த இடத்த காட்ட சொல்லுங்க, டேங்க் வைக்கிறது இடத்த காட்ட சொல்லுங்க சொல்லி ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்துச்சு. இதுக்கு ஒரு நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ஆரம்பத்துல இருந்தால் என்னன்னு தெரியல, அவங்களுக்கு பிளான் மாறிக்கு. இதுக்கு இடையில நான் அடிக்கடி நான் ஃபோன் போட்டு பேசும்போது என்ன கேட்பேன், ஆமா தாத்தா அங்கே தான் வைக்கணும், அவங்க அங்கே ஆமா தாத்தா ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அன்று இருபத்தி இருபத்தி ஆறாவது நாள் மன்ற கூட்டம் அன்னைக்கு கூட நான் ரெண்டு மணிக்கு ஃபோன் போட்டு பேசுங்க, தம்பி என்ன முடியல இருக்கிறீங்க, என்ன சுமூகமாக முடிஞ்சிருமா, ஆமா தாத்தா பேச சுமூகமாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் நம்பி எந்த இதுவும் இல்லாமல் நாங்களும் போயிருந்தோம். போய் மன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து மன்ற பேப்பரில் அது டேங்க் பற்றி எந்த பிரச்சனையுமே வரலை. அதனால நாங்களும் அதை பற்றி எல்லாம் முடிச்சு கொடுத்து அப்புறம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் வந்து தலையை அவர் வந்து இந்த தண்ணி பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சார். அப்போ வந்து நாங்கள் பேசிட்டு நேரத்தில் வந்து நான் சொன்னேன் அவர்கிட்ட வந்து, இந்த மாதிரி த- தம்பி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அங்கே தான் வைக்க சொல்லி ஃபோன் போட்டு சொல்லத்தானே செஞ்சியோ, அந்த ஒன்றாவது வார்டுக்கு நம்ம வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து என்னுடைய வார்டுக்கு வேண்டாம்னு தான் நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னார். எனக்கு அதோட நான் அப்செட் ஆயிட்டேன். நான் இவரை இப்படி முழுமையா நம்பினேன், ஆனா அவர் இந்த நேரத்தில் அவர் இப்படி சொன்னார்னு உடனே எனக்கு ரொம்ப ஒரு அது ரொம்ப மனசுக்கு ஒரு என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியல, அந்த இதாயிட்டேன். அதுக்கப்புறம் எதுவுமே பேசவும் இல்லை. இதுக்கடையில வந்து அவங்க போலீஸ்களையும் கூப்பிட்டு எங்க பின்னுக்கு விட்டுருக்காங்க. நான் வந்து என்னால் முடியாம இருந்தாலும் என்ன கூட்டம் நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நம்மளால போ முடியாம இருந்தாலும் எப்படி போயிட்டு இருந்துட்டு என்னுடைய வார்டு வந்து நல்லபடியாக தான் கவனிச்சுட்டு இருக்கேன். அதே நேரம் தலைவியும் சொல்லுவா, பதினஞ்சு வார்டையும் நாங்க வந்து ஒண்ணு போலத்தான் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நானும் அதுதான் நானும் இப்ப அவங்ககிட்ட கேட்கிறேன், பதினஞ்சு வார்டை ஒண்ணு போல பாக்குறேன், நீங்க லட்டு போல இடம் கிடக்குது ஒன்னாவது வார்டுல, அதை விட்டுட்டு ஏன் டேங்குக்கு அங்கே இங்கேயுமா திடீர்னு நான் கேட்கிறேன். அப்ப இது என்ன பதினஞ்சு வார்டை ஒண்ணு போல பாக்குறேன் நீ பேசுறது? பஞ்சாயத்து போர்டில் வந்து ஆசாத் பாயினுடைய பொறுப்பு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துச்சு. அப்போ வச்சு கல்வெட்டு அவருடைய த பேர் போட்டு வச்ச க எல்லா கவுன்சிலர் பேர் போட்டு அந்த கல்வெட்டு தான் இது வரைக்கும் இருக்குது. இது நாங்களும் சரி, அப்போ மற்ற பல கவுன்சிலரும் சரி கேட்டாச்சு. ரெண்டரை வருஷம் ஆச்சு நாங்களும் பதவியேற்று. கல்வெட்டு பேர் மாத்தலையா, வேற பேர் நம்ம பேர்லாம் வைக்கலையான்னு சொல்லி ஒரே கேட்குற வேலை தான். ஆனா அவங்க வந்து அதுக்கு வந்து வைக்கணும் வைக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர இது வரைக்கும் அதுக்கு எந்த விதமான முயற்சியும் செஞ்ச மாதிரி இல்லை. இப்பதான் புரியுது இது வந்து ஆஹ் ஹலிமா sdpi கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிற பேர் வந்துருங்கிறதுனால வந்து அவங்க வைக்கலைங்கிறது நான் இப்பதான் புரிகிறேன். இந்த அளவுக்கு sdpi கட்சி மேல அவங்க காழ்ப்புணர்ச்சியோட இருக்காங்கிறதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐந்தாவது வார்டுல வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய வார்கால் இருக்கு. அந்த வார்கால்ல வந்து எல்லாம் குப்பையை போட்டு அது வந்து மழை நேரம் வந்தாலும் தண்ணியெல்லாம் வெளியே வந்து கொசு, டெங்கு காய்ச்சல்னு பல பிரச்சனை இருக்கு. நான் வார்டு பொறுப்பு ஏற்ற நாள்ல இருந்து நானும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தடவையும் மனு கொடுக்குற வேலை தான். ஆஹ் பொது மக்களுமே வந்து கிராம சபா கூட்டத்திலையும் வந்து மனு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஆஹ் இன்னும் வரும் இன்னும் வரும். அப்புறம் சப் கலெக்டரை பார்த்து நான் அந்த மனுவை கொடுத்தேன். அவங்களும் அதை பார்த்துட்டு போயிட்டு அடுத்த மனு அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி வந்துச்சு. திருப்பி என்ன என்ன நானும் கேட்குற வேலை தான். என் தாத்தா வந்து லட்சக்கணக்கில் செலவாகும் லட்சக்கணக்கில் செலவாகும்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப லட்சக்கணக்கில் செலவாகும் போது ஒவ்வொரு மாசமும் நாங்கள் மந்த்லி சீட்டை பார்க்கும்போது வந்து செலவு சீட்டை பார்த்தா முப்பத்தோரு லட்சம், நாற்பத்தோரு லட்சம், ஐம்பது லட்சம் வருது. அப்போ எங்க வார்டுக்கு அந்த செலவு செஞ்சா என்ன? பொது நிதியில இருந்து என்னெல்லாமோ கட்டுறாங்க, கலையரங்கம் அண்டு அதுக்கு இதுக்கு ஒவ்வொரு இதுக்காக கொடுத்துட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து எங்க வார்டுக்கு இந்த சாக்கடைக்கு மூடி கேட்டுட்டு எவ்வளவு வருஷமா நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு மூடியை போட்டு தந்துட்டானக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இதாக தானே இருக்கும், மக்களுக்கு அது பிரச்சனை இல்லாம இருக்குமே. ஆஹ் அதையும் எங்களுக்கு செஞ்சு தரல. இப்படி ஒவ்வொன்றையா நாங்க பார்க்கும்போது வந்து ஏன் இவங்க செஞ்சு தரல, செஞ்சு தராம இப்படி தள்ளி போட்டுட்டு இருக்கா, சின்ன சின்ன வேலையை கூட எங்களுக்கு பார்த்து தந்துட்டு பெரிய வேலையில ஏன் செய்யாம இருக்கான்னு இப்பதான் புரியுது. நாங்க sdpi கட்சியில ஒரே ஒரு காரணத்தினால தான் இவங்க அதை தடுத்துட்டாங்க போல அப்படின்னு நான் எனக்கு நினைக்க தோணுது. இன்னொரு பிரச்சனை வந்து உமர் ஃபாரூக் தெரு, பர்மா கண்ணு குறுக்கறிக்கு உமர் ஃபாரூக் தெருலையும் வார்கால் கொஞ்சம் கிளீன் பண்ணி எனக்கு ஆஹ் ஒரு பேவர் பிளாக் போட்டு தரணும், ரொம்ப குப்பையும் இதுமா கிடக்கு, மக்கள் போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குன்னு எவ்வளவோ நானும் கேட்டுட்டு இருக்கேன். அதுக்குமே வந்து தீர்மானத்துக்கும் வந்துட்டு, ஆனா அந்த வேலை இது வரைக்கும் துவங்கப்படவில்லை. இதுக்கும் என்ன காரணம்னு பார்க்கும்போது இதாக தான் இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். எஸ்டிபி கட்சிக்கிற ஒரே ஒரு காரணத்தை வச்சுதான் இவங்க எல்லாத்தையுமே தள்ளி போடுறாங்களான்னு எனக்கு நினைக்க தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பொதுமக்களாகி இவங்க கேட்குறாங்க எங்கிட்ட, நீங்க ரெண்டு கவுன்சிலர் தானே இருக்கிறீங்க, அவங்க பதிமூணு பேர் இருக்காங்களே, அப்ப எப்படி நம்மளுக்கு வீட்டுக்கு வீட்டு தண்ணி வருமாங்கிற பிரச்சனையில அவங்க எங்களை கேட்குறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க ரெண்டு கவுன்சிலர் இருந்தாலும் நாங்க கடைசி வரைக்கும் இந்த வீட்டுக்கு வீட்டு தண்ணி நாங்க போராட்டத்தை செய்வோம். அவங்க பதிமூணு கவுன்சிலர் இருந்தாலும் அவங்களுக்குள்ளயுமே வந்து இடையில புழக்கங்கள்லாம் வரத்தான் செய்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட்ல வந்து டி டிஎம்கேக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே வந்து அவங்களும் வெளிநடப்பு செய்யத்தான் செஞ்சாங்க. இல்லை அப்பவும் வந்து நான் அந்த தம்பி ஐயப்ப கூட தான் நாங்க இருந்தோம். இப்பவும் டிஎம்கேயும் மா தமுக ஒன்னா சேர்ந்து அவங்க எல்லாருமே வந்தாங்க. அப்பவும் நாங்க ரெண்டு பேரும் அவ கூட தான் நாங்க இருந்தோம். இதை கூட அந்த தம்பி நினைச்சு பார்க்கவே இல்லை. கடைசி வரைக்குமே நாங்க வந்து இந்த மக்களுக்காக வந்து குடி தண்ணீருக்காக வேண்டி, வீட்டுக்கு வீடு குடி தண்ணீருக்காக வேண்டி கடைசி வரைக்கும் நாங்க போராடுவோம். மக்களாகிய நீங்களும் வந்து எங்களுக்கு ஒரு உறுதுணையா இருந்தாச்சுன்னா இந்த திட்டம் கண்டிப்பா வெற்றி பெறும். பல நேரங்கள்ல வந்து கவுன்சிலர் சொல்லுவாங்க எப்படின்னா, ஆஹ் இது வந்து தலைவர் தலைவனுடைய கணவர் தாங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு வெளிநடப்பும் செஞ்சாங்க.
ஏர்வாடி பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த தஸ்லிமா இப்ராஹிம் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் இவரது கணவர் அய்யூப் கான் நிர்வாகத்தில் தலையிடுவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் பேரூராட்சியில் பணிகள் ஏதும் முறையாக நடக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டி பேரூராட்சியின் கூட்டத்தை திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர்.
பிஜேபி சிந்தனை கொண்ட நமது கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் அருள் செல்வன் என்பவரது தூண்டுதலின் பேரிலும் பஞ்சாயத்து புறக்கணிப்பு என்ற ஒரு நாடகத்தை நடத்தியுள்ளனர்.
ஏன்னா அப்பவும் கூட நாங்க வந்து இந்த தம்பி கூட தான் துணையாட்டுக்கு அவங்க கூட தான் பக்கபலமாட்டு இருந்தோம். அதையும் அவங்க நினைச்சு பார்க்காம எங்களை வந்து ஒரு பொருட்டு இல்லாத மாதிரி இப்போதைக்கு ரொம்ப ஒரு அப்செட்டான நிலைமையில இப்ப நாங்க இருக்கோம். ஆனாலும் கடைசி வரைக்கும் எப்படி இந்த திட்டத்துக்கு நாங்க கண்டிப்பா பாடுபடுவோம், என்னென்ன செய்யணுமோ அதை பூரா நாங்க செய்வோம். நீங்களும் மக்களாக்கி நீங்களும் வந்து எங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பீங்கன்னு நம்பிக்கையில தான் நாங்களும் இருக்கோம். நீங்களும் துணையா இருந்து இந்த காரியம் வெற்றி பெறத்துக்கு உதவி புரியுங்க. எல்லாத்துக்கும் மேல ரப்பில் ஆலமீன் அவன் நம்மளுக்கு உதவி புரிவாங்க நம்பிக்கையில நாங்களும் இருக்கோம். நல்லா நம்மளுக்கு நல்ல ஒரு முடிவை தருவான் இன்ஷா அல்லாஹ், நிச்சயமா இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.